அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கீதா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்து வருஷம் வருஷம் காப்பு கட்டும்போது இந்த மாதிரி அக்னி சட்டி எடுக்கிறவங்களுக்கு எல்லாருமே புடவை வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்குறது ஐதீகமா அப்படியே எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். மூணு வருஷமா நாலு வருஷமா எடுத்து கொடுத்து சாதனா கல்யாணத்துக்காக வேண்டிக்கிட்டு எடுத்து கொடுத்தேன். இப்போ அதே மாதிரி பிரியங்காவுக்கும் இந்த வருஷம் செய்யறதுக்காக வேண்டிக்கிட்டு வேஷ்டி துண்டு சீலை ஜாக்கெட் எடுத்து கொடுத்து மற்றதை எடுத்து வச்சு கொடுப்பேன். அதனால இப்பதான் எல்லாமே வந்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் லேட் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு பேரு பசங்க மட்டும் வரேன்னு சொன்னாங்களோ என்ன காணோம். சரி அதான் வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன். இது அண்ணா அண்ணா ஒய்ஃபு. இந்த வருஷம் தான் முத முத அவங்க வந்து ஃபர்ஸ்ட் காப்பு கட்டுறாங்க.
அது எங்க அக்கா. ம். எங்க அக்கா எப்போதுமே மாசான ட்ரெஸ். இது வந்து அவங்க அத்தை பொண்ணு நந்தினி. ம்.
போச்சு.
அஞ்சுதாம்மா.
இன்னும் வந்து எங்க ஊர் திருவிழான்னா ஒன்றும் எங்க திருவிழான்னா ஒன்றும் தெரியல.
இல்லையே, அடுக்கலையா?
இந்த திருவிழா வந்து ஃபர்ஸ்ட் நாங்க எடுக்கிறோம். ஏன்னா இந்த திருவிழா வந்து மந்தமாரி ஆஹ் மந்தமாரி மகாராணிக்கு நாளைக்கு வந்து நாங்க வந்து சட்டி தூக்குறோம், அக்னி சட்டி எடுக்கிறோம். ஏன்னா இந்த திருவிழாவுக்கும் நாங்க அந்த மாதிரி பார்ப்போம்.
அப்பனா இங்க வர சொல்றா.
சாப்பாடுக்கா வரவா?
இங்க வந்து வேஷ்டி, துண்டு, வெத்தலை பாக்கு, காசு. இங்கே அக்கா அத்தைக்கெல்லாம் வந்துட்டு சாரி, அப்புறம் ப்ளவுஸு, வளையல், காசு, வெத்தலை பாக்கு, பூ மட்டும் வைக்கணும். பூ இங்கே கட்டி வச்சுருக்காங்க.
வச்சுக்க நீ.
சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. சரி, அதனால் சாப்பிட்ட உடனே காஃபி கேட்டாங்க. அதனால் எல்லாருக்கும் வந்து காஃபி போட்டிருக்கேன். ஆ கரண்ட்டு வந்துருச்சு. இட்லி முடிச்சாச்சு, காஃபி போட்டாச்சு, எல்லாம் உட்காந்துருக்காங்க. என்ன வீடியோக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதனால் வா சார், நான் காஃபி போட்டேன், சார் கொடு. போட்டிருக்க ட்ரெஸ் என்னது?
கல்யாணம் பண்ண பொம்பளை
பிரியங்கா மட்டும் என்னை இப்படியே தான் சொல்லினே இருக்கும். அந்த லைட்டு கூட பொறுக்கல.
நல்ல வேலை ஒரு அஞ்சு நிமிஷம்.
மோடி கொடுத்துருக்கலாமே இந்த டீய காப்பிய. எங்கக்கா
காஃபி கொடுத்தாங்க.
போன வருஷமே காஃபி கொடுத்தாங்க அந்த வீட்டுல. இங்க பாருங்க, வேர்த்து கொட்டுதுங்க, ஒண்ணுமே முடியலைங்க எனக்கு.
கரண்ட் போயிடுச்சு, அதனால.
போன வருஷமே சொன்னாங்க ஏசி போடுறேன்னு சொல்லி, இந்த வருஷம் ஒண்ணுமே போடல. ஓசியில காப்பி தான் கொடுக்குறாங்க.
எப்ப சொன்னது போன ஏசி போடுறது?
அக்கா நீக்கா கொஞ்சம் குடிக்கா, குடிக்க மாட்டியா?
சும்மா கையில வாங்கிட்டு வைங்க. ராமு தேர்தா?
லாவணியாவுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்துடல இல்லைனா?
ரெண்டு கப்பு வச்சிரு, அமிர்தத்துக்கு அப்படியே சேர்த்து வச்சு சொல்லு.
ஆ
ஐயோ பிரச்சனை பெருசாயிரும். அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் நான் போய்.
என் அண்ணி வந்திருக்காங்க, அவங்களும் காப்பு கட்டிருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் சமயபுரம் கோயிலுக்கு கிளம்புறாங்க. ஆ கரெக்டா. அண்ணன் பையனும் போட்டிருக்கான், அவன் பின்னாடி நிக்கிறான்.
அங்க வச்சு
சாப்பிட சுட சுட டம்ளர் கொடுத்தேன். அடுத்து வந்து அப்பாய்க்கு வந்து பால்.
இல்ல, இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க கேமரால வந்து ம் பின்னாடி அந்த இது கேமரா மேல இருக்க கண்ணாடி காணா போச்சு. அதை சின்சியரா பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்பதான் வந்து டிஸ்பிளே ஒட்டி விட்டாங்க. ஏன்னா விசாகன் கீழே போட்டான். இவ்வளவு நாள் ஹர்ஷிதா வந்திகா போட்டான், அப்பயெல்லாம் உடையாத டிஸ்பிளே விசாகன் நேரம் ஒரு முறை கீழே போட்டான் டிஸ்பிளே போயிடுச்சு. இப்பதான் மாத்தினேன், அதுக்குள்ள கேமராக்கு இல்லைன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்பா இது போய் காஃபி குடு, டீ குடு, கா பால் கொடுக்க சொன்னுச்சு. குடுக்கலான்ட்டு பேச்சு அவ்வளோ வந்து இப்படி இப்படி இப்படியே குடிச்சிட்டு அவன் பாட்டு சிரிச்சுக்கிட்டே நிக்கிறா. அப்ப எனக்கு சுடாது.
ம். அப்பாயை பார்க்கலாம்.
ஃபாரின் கேர்ளுக்கு காபி கொடுக்குறாங்க. அங்க பாருங்க, அமித்ஷால இருந்து வந்த புத்தர் மாதிரி உட்கார்ந்து.
சார்
இருந்துட்டே இருக்கான் நாங்க ரோட்ல இருக்கிறப்ப.
ஏமா
ஒரு நிமிஷம், நாலு பேர் லாவண்யா விட்டீங்களா? நீலா அக்காவுக்கு.
நீல
ம் கா கா மா தின்னூறு எடுத்து கொடுங்கம்மா.
இது
துண்டு இப்படி போடு மேல. இங்க பாருங்க, நாங்களாம் வந்து வந்து திருநங்கை அக்கா பாருங்க வந்துக்கிறோம். இவங்க வந்து பெரிய திருநங்கை, இவங்க வந்து எனக்கு அக்கா. அவங்க நான் வந்து மும்பையில இருக்கிறேன்.
காலில் பரவாயில்ல, இருக்கட்டும்.
எங்க அக்கா வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்கிறாங்க. வந்து வருஷம் வருஷம் வந்து மந்த திருவிழா மாரி மகா மாரியம்மனுக்கு வந்து மந்தையில இருக்கிற மகமாய்க்கு வந்து அவங்க வந்து எப்பயுமே வந்து அன்னதானம் கொடுப்பாங்க.
ராவண ஏந்திரி.
அன்னதானம் கொடுத்துட்டு வர்றவங்களுக்கு, சுமங்கலிங்களுக்கு,
இல்ல அந்த அடி வாங்கிக்கடி.
இருங்க இருங்க, பேசிட்டு இருக்காங்க போல.
திருநங்கைகளுக்கு, அக்கினி சட்டி எடுக்கிற அனைத்து பேருக்கும் வந்து கொடுக்கறதுக்கு ஆடை கொடுப்பாங்க. அப்படின்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பண கஷ்டம் மன கஷ்டம் பொண்ணு பொருளோட இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இது வருஷம் வருஷம் அவங்க பண்றதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பண்ணிருக்காங்க. அடுத்த வருஷம் வந்து இந்த சிறப்பா பண்ணணும். அந்த வீட்டுல ஒரு போன வருஷம் வந்து புத்திர பாக்கியம் கேட்டாங்க, நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சு. எங்க அந்த குழந்தை?
இந்த விசாகன் இந்த வெளியே தூக்கிட்டு போயிட்டேன். இங்க தூக்கிட்டு வாயா.
பரணி.
போன வருஷம் முந்தின வருஷம்
ம் வா
அங்க போ, அக்கா கூப்பிடுறாங்க குடியா.
போன வருஷம் கையில இருந்தாரு.
இங்க விடு. இந்த பையன் தான் வந்து அந்த ஆம்பளை பிள்ளை. ஆண் வாரிசு கேட்டாங்க, ஆண் வாரிசு கொடுத்தாங்க. அந்த ஆயிரம் கண்ணுடையா இப்ப நீ போயிட்டு வாப்பா.
அவங்களே தான் பாத்துக்கிட்டே இருக்கான் விசாகன்.
இங்க பாருங்க, என்னையவே பார்த்து பார்த்து நீ என்ன பண்ண போற, நான் சொன்னதுக்கு தண்டனையா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் வந்து சாப்பிட்டோம். டிஃபன் செஞ்சிருந்தாங்க, சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்திட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். எல்லாரும் வாங்க எங்களை பார்த்து.
இந்த வருஷத்துக்கு போன வருஷம் புக்கு புத்திர பாக்கியம்
அதான் சொல்லிட்டாங்கம்மா.
போன வருஷம் வந்து புத்தன் இந்த வருஷம் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து நல்லபடியா வர வேணும்னு சொல்லிட்டு அந்த அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்றேன்.
அது சொல்லல.
வாமா பாப்பா, என்ன கொடுக்குறீங்க? இங்க பாருங்க, பூ கொடுத்துருக்காங்க. சந்தன முல்லை, சமயபுரத்தாளுக்கு பிடிச்ச முல்லை சந்தன முல்லை. வளைகள் கொடுத்துருக்காங்க, காணிக்கை கொடுத்துருக்குறாங்க, புடவை கொடுத்துருக்குறாங்க, எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதே இது எப்படின்னா ஆண்டாண்டு காலத்துக்கு மாற மாறாத ஒரு வைபவம்ன்றது அப்படித்தான். மதுரையில வந்து பிரசித்தி பெற்ற கோவில் வந்து சொக்கர் மீனாட்சி அப்படிங்கிறப்ப நம்ம திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சியில இருந்து ஒரு காவேரியில இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்க வேங்கூர் மந்தை மாரியம்மன் கோவில் வந்து பிரசித்தி பெற்ற அம்பாள். அதெல்லாம் அந்த அம்பாளோட அனுகிரக பரிபூர்ணமா கிடைக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றேன். வாமா
கீழே வந்து
வண்டி போட்டுக்கணும்.
மாமாயை பராசக்தி இல்லாம நல்லபடியா பண கஷ்டம் வந்து கஷ்டம் கொண்டு பொருளோட நல்லபடியா அடுத்த வருஷம் வாமா. அடுத்த வருஷம் வந்து இந்த புள்ள வந்து எனக்கு வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி இருக்குது. வெஜிடபிள் பிரியாணி.
அமுதா நீ வா.
தட்டக்குரிய பையத்துக்கு.
என் பொண்ணு இவங்க, என் பொண்ணு வந்து இவங்களும் ஒரு திருநங்கையோட அம்மா இருந்தாலும் எனக்கு பொண்ணு
இதோ வருதுக்கா இருக்கா.
இங்க கொண்டா.
பரவாயில்ல நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி இந்த பொண்ணு ஆசீர்வாதம் பண்றாங்கம்மா. சரி, பேச போறேன்.
நான் ஒண்ணும் பேசல சித்தி.
நின்னுல நில்லு, தூக்கி விடல.
சரி, நன்னா இருமா.
தங்கச்சி தானே, தூக்கி விடு.
ம் இட்லி ரொம்ப பெருசா சாப்பிட்டு தூக்க முடியல.
அம்மா கூப்பிட்டு
அம்மா கூப்பிடுறா.
ஏமா
இது மருமக அண்ணன் பொண்ணு.
சிரிக்காம பேசிடு. ஆமா.
இந்த வருஷம் நான் காப்பு கட்டி இருக்கிறேன், எங்கள் அக்கனி சீட்டு எடுக்கிறேன். இந்த வருஷம் எங்கள் அண்ணி கையால் என் மருமக கொடுக்குது.
அடுத்த வருஷம் யாரு பிறந்த நாள் போடுறாங்க?
இந்த வருஷம் இந்த புடவை, இந்த வளையல், பூ பச்சை வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து இந்த அடுத்த வருஷம் மாங்கல்யத்தோட வரணும், வந்து காப்பு கட்டணும். இதே போல்.
அறிப்பு வாயா.
குடு. எங்க பரணிக்கு பரணிக்காக வச்சுக்கிட்டேன்.
சந்தன முல்லை தாத்தா போடு.
வித்தியாசமா இருக்கு.
இவங்க வந்து போலீஸா இருக்காங்க.
எனது அண்ணி
இருந்தாலும் அண்ணி கிடையாது, இந்த திருச்சி மாவட்டத்துல இருக்க போலீஸ் அதிகாரி இவங்க.
சிரிப்பண்ணி.
இருந்தாலும் எங்க மந்த மாரியம்மனுக்கு வந்து வருஷ வருஷம் அம்பால ஒதுக்காம எல்லாமே செய்வாங்க.
இல்ல அவன் மாலை போட்டிருக்கான்ல, அதுக்கு மரியாதை இருக்குல்ல, காப்பு கட்டுறான் அவன் இப்ப சாமி.
இந்தயா
ஆஹ் உங்க அண்ணனுக்கு பதிலா கால்ல விழுந்து கும்பிடு. ஆஹ் அவ்வளவுதான், சாமி கும்பிடு, கால்ல விழுந்து கும்பிடு. இதுல வயசுலாம் கிடையாது, மாலைக்கு தான் மரியாதை.
அப்படியே பின்னாடி ஏன் பின்னாடி விழுந்துடாதீங்கப்பா. என்னப்பா ஒரு மூத்த திருநங்கை இருக்கிற இப்படி ஏன் பின்னாடி விழுந்தா என்னத்துக்காகிறது?
சொல்லுத.
கையில கொடு.
துந்துமா தலகடி
இதை கொண்டு எங்கள் அண்ணி கொடுத்த, என் மருமக கொடுத்த கொண்டு வீட்டில் வச்சுட்டு கோயிலுக்கு போகணும் சமயபுரத்துக்கு.
நல்ல ஒரு ஒரு கட்டு கட்டி முடிச்சிடுறேன்.
நான் போயிட்டு நாளைக்கு வரோம்.
ம்
நைட்டு தங்குவாங்க.
இது ஒரு கட்டு கட்டிடுறேன், காலையில கட்டிடுறேன்.
இந்த ட்ரிப் வந்து கவர் வாங்க மறந்துட்டோம் அவசரத்துல.
ஆமா, எப்பவுமே வந்து கடையில வந்து இந்த இது வாங்கையிலே வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா இந்த வருஷம் மறந்தாச்சு. ம் ம் சரி
ரஞ்சித் காலையில விழுந்து கும்பிடுமா?
ஆ, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
அது செய்வாரு.
மாமா நல்லா ஆடுமா, இட்லி சாப்பிடு. மாமா விளையாட்டு நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கும்.
வந்துருமாக்கா ம்.
கோயிலுக்கு.
அப்படியே எப்படிங்க அண்ணி வந்து ரஞ்சித்
நல்லா இருமா, நல்லா இரு.
ம் இன்னும் அண்ணன் கிளம்பட்டும்.
நீ அப்படியே அடியா.
நோய் நொடி இல்லாம.
இல்லை, அண்ணன் கிளம்பட்டும்.
இதுலயே போட்டு. போன அடிச்சு போனே போகல.
இரு இரு இரு, இந்த கையில எடுத்து கொடுக்கணும். இரு இரு இரு.
ம் தம்பி எதுவும் போன் அடிச்சா?
ம்
கரும்பு.
தின்னூறு
ஆ
எடு எடு எடு, சித்திக்கு பூசு. ம் எடுத்து பூசு.
ஆ
கிளாப் பண்ணுங்க விசாகனுக்கு எல்லாரும். Clap clap clap.
ஆ இந்தா இப்பதான் இட்லி இட்லி கொடுத்தாங்க, சாப்பிட்டு. சரிம்மா. ஐயோ கடையெல்லாம் பூட்டி கிடக்குமே. சரி வை, மறந்தேன்.
எவனாவது ஏதாவது போட சொல்லி கொடுத்துடுறான்.
எல்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அம்மா வந்துட்டு சமயபுரத்துக்கு நைட்டு கிளம்பி நைட்டு தங்க போகிறாங்க.
சமயபுரம் கோயிலுக்கு
மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒம்போதே முக்கால் ஆயிடுச்சு.
சொல்லுங்க. இப்போ நைட்டு போய் கோவிலில் போய் தங்கிட்டு கும்மியெல்லாம் அடிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, நிறைய பேர் வந்திருப்பாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் அதை கலந்துட்டு நைட்டு அங்கேயே படுத்துருந்துட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போவோம். கோயிலில் போய் சாமி பார்த்துட்டு திருப்பி வந்து அக்னி சட்டி வாங்குற இடத்துல அக்னி சட்டி வாங்கிட்டு இங்கே ஊருக்கு வந்து ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் வருவோம். மறுபடியும் நம்ம கோவிலில் வச்சு எடுத்துட்டு இங்க வீட்டுக்கு வந்து வைப்போம். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் அக்னி சட்டி எடுக்க போறோம் பார்த்தீங்களா, அந்த கோவில்ல இருந்து காப்பு கட்டினவங்களாம் வாங்கன்னு சொல்லிடுவாங்க. நாங்க அங்க இருந்துட்டு சாமி அழைச்சிட்டு அப்படியே ஆத்துக்கு போவோம் நாளைக்கு. அதான். ஓகே பாய்.
ம் அவ்வளோதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்த நாளைக்கு திருவிழா வீடியோ பார்க்கலாம்.
ஆ பருவோம், பாய்.
எல்லாரும் கை காட்டுங்க. சானா கோரம் பாருங்க இப்போ.
ஏன்னா இந்த அம்மாவை கொண்டு வர சட்டியில அதனால கையை
நேற்று நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு நாங்கள் ஆஞ்சி வச்சோம். இது வந்து அம்மா வந்து இப்படி சட்டி கொண்டு வரணுன்றனால தேய்ச்சிட்டாங்க.
ம் ஆமா, சட்டி கொண்டு வரணுங்கிறதுக்காக.
எங்கள் அக்கா கை நேச்சுரலாகவே அழகாக இருக்குது. இது மருதாணி போட்டு தான் எங்கள் அக்கா அழகாக இருக்கணும்னு இல்லை, எங்கள் அக்கா நேச்சுரலாகவே அழகு. எங்கள் அக்கா எப்படி எங்கள் அக்கா கை அழகாக இருக்குது. ம்
ம் இல்லை, இப்போ அவங்களுக்கு கொடுத்த வளையல் அவங்க லாவண்யா அவங்க
என்னோட மருதாணி இங்கே இல்லை. ம் ஓகே. ஆ அழகாக இருக்குது சானா, சூப்பர் சானா. ம் ஓகே, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் அனி, பாய்.
பாய்டா.
ம் பாய். நீங்கள் எல்லாம் பாய் சொல்லுங்கள்.